நான் பரிசுத்தர், ஆகவே உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் நீங்களும் பரிசுத்தமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் 19வது அதிகாரத்தின் 12 மற்றும் 13வது வசனங்கள். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கலாக்கும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக் காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்கலாய் இருப்பேன். தாவீது தேவனிடத்துல தன்னுடைய ஜெபத்துல இரண்டு காரியங்களை கேட்டு ஊக்கமாக வேண்டுதல் செய்கிறான். கருத்தாக தேவனிடத்துல கெஞ்சி கேட்கிறான். அது என்ன காரியம்? அநேக காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கின்றோம். அந்த ஜெபம் என்று சொன்னாலேயே உலக காரியங்களுக்காக தேவனிடத்துல ஜெபிப்பது அல்லது கேட்பது, இதைத்தான் நாம் ஜெபம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆசீர்வாதத்தை கேட்பதுதான் ஜெபம் என்று அநேகர் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி அல்ல. உலகத்துக்குரிய காரியங்களை தேவனிடத்தில் தான் கேட்டு பெற்று கொள்ள வேண்டும். அதுல தவறு எதுவும் இல்லை. ஆனா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கென்று, பரிபூரணத்திற்கென்று தேவனிடத்துல மேன்மையான காரியங்களையும் நம்முடைய ஜெபத்துல கேட்க பழகி கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல எவ்வளவுதான் ஆசீர்வாதங்களை நாம் குவித்து வைத்தாலும் இந்த உலகத்தை விட்டு போகும்போது அதிலிருந்து ஒன்றையும் நாம் எடுத்துக்கொண்டு போக முடியாது. எல்லாவற்றையும் இந்த உலகத்தில விட்டு விட்டுத்தான் வெறுங்கையோடு நாம் போக முடியும். ஆகையினால இந்த உலக காரியங்களுக்காக மட்டுமல்ல, மேன்மையான காரியங்களுக்காக அதிகமாக ஜெபிக்க வேண்டும். அப்படி என்ன இரண்டு காரியங்களை தாவீது தேவனிடத்துல கேட்டார்? ஒன்று, மறைவான பாவங்களுக்கு என்னை நீங்கலாக்கும். இரண்டாவது, துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்து கொள்ளும். இப்படி இரண்டு காரியங்களுக்காக தேவ சமூகத்துல அவன் ஊக்கமாக ஜெபிக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். முதலாவது காரியம் மறைவான பாவம், மறைவான குற்றங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மறைவான பாவம் பாருங்க, மற்றவர்களுக்கு முன்பாக நல்லவனாக, பக்தி உள்ளவனாக, நீதிமானாக, பரிசுத்தம் உள்ளவனாக காட்டுவது என்பது ரொம்ப ரொம்ப எளிதான ஒரு காரியம். கஷ்டப்படவே தேவையில்லை. பரிசேயர்களும் சதுசேயர்களும் அதைத்தான் செய்தார்கள்.
பொதுவான இடத்துல ஜனங்களுக்கு முன்னதாக தங்களை நீதிமான்கள் என்று காட்டிக் கொள்வதில் அவர்கள் கை தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், உங்கள் இருதயமோ அநேக கொள்ளையினாலும் பாவத்தினாலும் நிறைந்திருக்கிறது. வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளைப் போல நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த பாத்திரத்தின் வெளிப்புறத்தை சுத்தம் பண்ணுவதற்கு அவ்வளவு நேரத்தை செலவிட்டார்கள். ஆண்டவர் சொன்னார், உள்புறத்தை சுத்தம் பண்ணுகிறதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறதில்லை? வெளியில பக்தி, வெளியில பரிசுத்தம், வெளியில பாடல், வெளியில ஆராதனை, எல்லாம் வெளியில தான். ஆனா உள்ளான இருதயத்துல மறைவான பாவங்கள் மறைந்திருக்கிறதா? உள்ளான இருதயத்துல கடவுள் விரும்புகிற பரிசுத்தம் இருக்கிறதா? இதுதான் முக்கியமான ஒரு காரியம். வெளியே வந்தா நீதிமான், நான் நீதிமான், நான் பரிசுத்தம் உள்ளவன். ஆனா நம்முடைய வீட்டுல தனியாக இருக்கும் பொழுது நம்முடைய செல்போனில் என்ன காரியத்தை செய்கிறோம்? அருவருப்பான காரியங்கள், அசுசியான காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். இந்த காரியங்களை செல்போனில் பார்க்கிறதற்கு நாம் அவ்வளவு நேரத்தை செலவிடுகிறோம். வெளியில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் தெரியாது, அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒன்று தேவனுக்கு தெரியும், ரெண்டாவது அவங்களுக்கு தெரியும், மூன்றாவது சாத்தானுக்கு தெரியும். ஒரு 4 சுவர்களுக்குள்ளாக எல்லா அசுசியான காரியங்கள். ஆனா வெளியே போனா பயங்கர பரிசுத்தம். இந்த ரகசியமான பாவங்களிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் விடுதலை பெற வேண்டும். யாருக்கும் தெரியாமல் செய்கிற பாவம் அது மிகவும் ஆபத்தானது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவது என்பது மிகவும் கடினமான காரியம். சிலர் யாருக்கும் தெரியாம போதை பொருட்களை உபயோகப்படுத்துவார்கள், யாருக்குமே தெரியாது. சிலர் யாருக்குமே தெரியாமல் மது அருந்துவார்கள். சிலர் யாருக்கும் தெரியாம ரம்மி விளையாடுவார்கள். சிலர் யாருக்குமே தெரியாம இரவு நேரங்களில் செக்ஸ் படத்தை பார்ப்பாங்க. ஏதோ ஒரு அருவருப்பான காரியத்துல அநேகர் சிக்கி தவிக்கிறார்கள். இந்த மறைவான பாவங்களுக்கும் தண்டனை உண்டு என்ற உணர்வு இருக்கிறதா இல்லையா எனக்கு தெரியவில்லை. ஆனால் தொடர்ந்து இப்படிப்பட்ட பாவங்களினால பிடிக்கப்பட்டு அதுல சிக்குண்டு தவிக்கிறவர்கள் ஏராளமான பேர். யாருக்கும் தெரியாம மது குடிக்கிறேன், யாருக்கும் தெரியாம செக்ஸ் படம் பார்க்கிறேன், யாருக்கும் தெரியாத அருவருப்பானதை பார்க்கிறேன், இப்படி வெளியில சொல்ல முடியாமல் தவிக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். தாவீது கூட தேவனுடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில மறைவான பாவங்களுக்கு என்னை நீர் நீங்களாக்கி வேண்டும் என்று தேவ சமூகத்துல அவன் கதறி ஜெபித்தான்.
சங்கீதம் 90வது அதிகாரத்தின் 8வது வசனத்தை பாருங்கள். எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர். பாருங்க, அந்தரங்க பாவம், ரகசியத்துல செய்கிற பாவங்கள், நான் யாருக்குமே தெரியாது என்று நினைத்து செய்தேன் என்று அநேகர் சொல்லுவார்கள். இந்த அந்தரங்கத்துல செய்யப்படுகிறதான பாவத்தை ஆண்டவர் அவருடைய முகத்தின் வெளிச்சத்துக்கு முன்பாக நிறுத்தி விடுவாராம். நாம் நினைத்து கொள்ளுவோம் யாருக்குமே தெரியாது, ஆனா ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் பார்க்கிறார். அந்த உணர்வு தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளாக எப்போது இருக்க வேண்டும். ஆண்டவரே, நான் செய்கிற அக்கிரமான காரியங்களையும் அந்தரங்கத்தில் நான் செய்கிற அருவருப்பான பாவங்களையும் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நீர் நிறுத்தினீர். வெளியரங்கமாகாத பாவங்களே கிடையாது. ஆண்டவர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார், வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். தேவனுடைய கேமரா பயங்கரமானது. கடவுளை அறிந்த பிள்ளைகள் இப்படிப்பட்ட மறைவான குற்றங்களுக்கு கவனமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீத புஸ்தகம் 40வது அதிகாரத்தில் 12வது வசனத்தை பாருங்கள். எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலை மயிரிலும் அதிகமாயிருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. இந்த ரகசியமாக செய்கிற பாவத்தினால நம்முடைய இருதயம் சோர்ந்து போகும். வெளியில யாருக்கும் சொல்ல முடியாது. நினைத்து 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 விடுதலை பெற முடியாம நம்முடைய இருதயம் சோர்ந்து போகும். தாவீது சொல்லுகிறதை பாருங்கள். எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள், பாவங்கள் என்னை சூழ்ந்து இருக்கிறது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடிக்கிறது. நான் விட்டுவிட வேண்டும் என்று நினைத்தாலும் முடியவில்லை, தொடர்ந்து அதை என்னை பிடித்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய மறைவான பாவங்களால், அந்தரங்க பாவங்களால் நான் நிமிர்ந்து கூட பார்க்க முடியவில்லை. என்னுடைய அந்தரங்க பாவங்கள் என் தலை மயிரிலும் அதிகமாக இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்துல அவன் புலம்புகிறதை பாருங்கள். இன்னொரு காரியத்தை கூட சங்கீத புஸ்தகம் 139வது அதிகாரத்துல நாம் பார்க்க முடியும். அடிக்கடி நாம் வாசிக்கிற ஒரு பகுதி தான், அடிக்கடி நாம் தெரிந்து வைத்திருக்கிற ஒரு பகுதி தான் 139வது அதிகாரத்துல 1 முதல் 3 வசனங்கள் வரைக்கும். இதை என் தாவீது தான் சொல்லுகிறார். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து இருக்கிறீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும். பாருங்க, ஆண்டவரே, நீங்க என்னை சோதிக்கிறீங்க, என்னை நீங்க ஆராயிறீங்க, ஆராய்ந்து என்னை அறிந்திருக்கிறீர். நான் எங்கு உட்காருகிறேன், எங்கிருந்து எழுந்து வருகிறேன், என்ன காரியத்தை நான் செய்கிறேன், யாரோடு நான் பேசினேன், எப்படிப்பட்ட காரியத்தை நான் பேசினேன், என்ன நினைவோடு நான் பேசினேன், இந்த எல்லா காரியங்களையும் நீர் தூரத்திலிருந்தே அறிந்து கொள்ளுகிறீர். நான் படுத்தாலும், நான் நடந்தாலும், நான் எழுந்தாலும், நான் ஓடினாலும், நான் உட்கார்ந்தாலும், என்ன காரியம் செய்தாலும், எங்கு செய்தாலும் என்னை சுற்றிலும் நீங்க தான் இருக்கிறீங்க ஆண்டவரே. உமக்கு மறைவாக என்னால் இருக்க முடியவில்லை. உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்துக்கு மறைவாக எங்கும் என்னால் ஓட முடியவில்லை. நான் வானத்துக்கு போனாலும் அங்கேயும் நீங்கள் தான் இருக்கிறீங்க. நான் பாதாளத்துக்கு போனாலும் அங்கேயும் நீங்கள் தான் இருக்கிறீங்க. உமக்கு மறைவாக நான் எங்கே போவேன் என்று அவன் கதறுகிறதை பாருங்கள். ரகசியமான ஒரு பாவத்தை சங்கீதக்காரன் செய்துவிட்டு அவனால் அமைதியாக இருக்க முடியாமல் தேவனுடைய சமூகத்தில் புலம்புகிறான், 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 புலம்புகிறான். கடைசியாக ஒரு தேவ மனிதன் வந்து சொன்ன பிறகு தேவனுடைய சமூகத்தில் அவன் கதறி கண்ணீர் வடிக்கிறான். அதை தான் சங்கீத புஸ்தகம் 51வது அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரம் முழுவதையும் நம்மால் வாசிக்க முடியாது. இந்த முதல் 3 வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கலாம். ஆண்டவரிடத்தில் கேட்கிறான், ஆண்டவரே, என்னுடைய மீறுதல்கள் பெரிது, அதை நீங்கள் சுத்திகரிங்க உங்கள் இரக்கத்தின்படியாக, உம்முடைய கிருபையின்படியாக எனக்கு நீங்கள் இறங்குங்க ஆண்டவரே. என் அக்கிரமம் பெரியது, அதை நீங்கள் முற்றிலுமாய் கழுவுங்க. பாவம் மற என்னை நீங்கள் சுத்திகரியுங்க ஆண்டவரே. என் மீறுதல்களை நான் அறிந்து இருக்கிறேன். என் பாவம் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியவில்லை, ஆனால் எப்பொழுதும் என் கண்களுக்கு முன்பாகவே நிற்கிறது. உம்மை என்னால் பார்க்க முடியவில்லை, நான் செய்த பாவம்தான் என்னுடைய கண்களுக்கு முன்பாக நிற்கிறது. உம்மையோ உம்முடைய சத்தத்தையோ உம்முடைய பிரசன்னத்தையோ என்னால் பார்க்கவே முடியல ஆண்டவரே. அந்த பாவம் என் கண்களுக்கு முன்பாக நின்று உம்மை எனக்கு மறைத்து விடுகிறது. ஆகையினால தான் ஒரு சுத்திகரிப்புக்காக மனம் திறந்த தேவனிடத்துல எடுத்து சொல்லி அவன் கதறுகிறதை பாருங்கள். இரண்டாவது காரியம், தாவீது தேவனிடத்துல கேட்கிற ஒரு காரியம், ஆண்டவரே, அதே சங்கீத புஸ்தகம் 19வது அதிகாரத்தில் 13வது வசனத்தில் நாம் வாசித்தோம். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக் காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். தன்னுடைய அந்தரங்க பாவங்களை தேவனிடத்துல சொல்லி அவன் சுத்திகரிப்புக்காக கதறுகிறான். அடுத்தபடியாக துணிகரமான பாவங்கள், துணிகரமாக செய்கிற பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்து கொள்ள ஆண்டவரே. இந்த அந்தரங்க பாவம் என்பது யாருக்கு தெரியாத பாவம். துணிகரமாய் செய்கிற பாவம் என்பது எல்லாருக்கும் தெரிந்து வெளிப்படையாக செய்கிற பாவத்துக்கு பேர் தான் துணிகரமான ஒரு பாவம். இந்த துணிகரமான பாவத்துக்கு ஆண்டவரே என்னை விலக்கி காத்து கொள்ளும் என்று அவன் கதறுகிறான். சங்கீத புஸ்தகம் 65வது அதிகாரத்தில் 3வது வசனத்தை பார்த்தா தெரியும். அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது, தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர். பாருங்க, பாவம் என் மேல மிஞ்சி வல்லமை கொண்டது. அந்த பாவம் என்னை ஆக்கிரமித்து கொண்டது. பாவத்தின் வல்லமை முற்றிலும் என்னை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைத்து விட்டது. ஆகையினால நான் எல்லாருக்கும் முன்பாக வெளியரங்கமாக துணிகரமாக நான் பாவத்தை செய்கிறேன். பாருங்க, ஆதியாகம புஸ்தகம் 20வது அதிகாரத்தில் 6வது 7வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அபிமெலேக்கு என்று சொல்லக்கூடியதான ஒரு மனிதன் சாராளை கொண்டு போய் அவளிடத்துல அவன் பிரவேசிக்க அவன் முயற்சி செய்கிறான். ஆனால் ஆண்டவர் சொன்னபோது, ஆண்டவரே நான் உத்தம இருதயத்தோடு இதை செய்தேன் என்று ஆண்டவரிடத்துல அவன் சொல்லுகிறான். பாருங்க, உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் வேறொருவனுடைய மனைவி, அவளை அனுப்பிவிடு. அவன் வீட்டில் யாரும் கிடையாது, படுக்கை அறையில் அவளோடு கூட இருக்க வேண்டும் என்று இருக்கிற நிலையில் ஆண்டவர் சொல்லுகிறார், இவளை நீ தொடாத, இவளை நீ ஒன்றும் செய்யாத, வேறொருவனுடைய மனைவி, அவளை அனுப்பிவிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இவ்வளோ சான்ஸ் கிடைச்சிருக்கு, வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு முறை தவறு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டு கொள்ளலாம் என்று அவன் நினைக்கல. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து துணிகரமாய் பாவம் செய்யாமல் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்ட அந்த ஸ்திரியை அவளுடைய கணவனிடத்துல அனுப்பிவிட்டான். ஆனால் சிம்சோன் அப்படி கிடையாது. ஒரு முறை தவறினால் பரவாயில்லை, தொடர்ந்து அவன் சாகிற வரைக்கும் துணிகரமாய் பாவம் செய்து கொண்டே இருந்தான். முதல்ல ஒரு பெண்ணு காதல் திருமணம் செய்து விட்டு விட்டான். அதுக்கு பிறகு இன்னொரு பெண்ணிடத்துல விபச்சாரம், அதுக்கு பிறகு இன்னொரு பெண்ணிடத்துல விபச்சாரம். அந்த துணிகரமான பாவத்தை தொடர்ந்து அவன் செய்து கொண்டே இருந்தபடினால அபிஷேகத்தை இழந்தான், அழைப்பையும் இழந்தான், ஊழியத்தையும் இழந்தான். சத்துருவின் பிடியிலே கட்டுண்டவனாய், பார்வை இழந்தவனாய் அவன் அங்கு மாய வித்தை காட்டிக்கொண்டே இருந்தான். ஊழியம் செய்கிறவன் சத்துருவுக்கு மாய வித்தை காட்டுகிறவனாய் மாறி போனான். பிரியமானவர்களே, இந்த இரண்டு விதமான பாவங்களிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் வெளிப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரத்தில் 12வது வசனத்தில் பாருங்க. நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. பாவம் நம்மை ஆளுகிறதற்கு சிம்சோனை போல துணிகரமாக இடம் கொடுக்கக்கூடாது. கண்களை மூடி ஜெபிக்கலாம். வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். மறைவான பாவங்களுக்கும் அந்தரங்க பாவங்களுக்கும் துணிகரமாக செய்கிற பாவங்களுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளும் எப்பொழுதும் உமக்கு பிரியமாய் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.